பிள்ளைகளா அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வந்து என் தங்க பிள்ளைகளுக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, நிறைய தங்க பிள்ளைகள் வந்து ஆன்லைன் மூலியமா அருள்வாக்கு கிடைக்காதா, ஆன்லைன் மூலியமா காயின் கிடைக்காதா, ஆன்லைன் மூலியமா நீங்க எந்த பரிகாரமே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு நிறைய தங்க பிள்ளைகள் வந்து கேட்டதுக்கு இணங்க நம்ம வரம் தரும் வாராகி அம்பாளிடம் நான் சொல்லி ஒரு சில விஷயங்கள் ஆன்லைன் மூலியமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். என்ன அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய வரம் தரும் வாராகி ஆலயத்துடைய வரம் தரும் வாராகி விளக்கு. இது எப்படின்னா, நம்ம கேட்கக்கூடிய வரத்தை வந்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும். என்னென்ன விஷயம் கொடுக்க போகுது, எப்படியெல்லாம் கொடுக்க போகுதுன்ற ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு வந்து நான் கொடுக்க போறேன். அதே மாதிரி இந்த நாணய விளக்கு வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல கட்டாயமா கிடைக்கும். உங்களுக்கு இந்த நாணய விளக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு கட்டாயமா நீங்க ஆன்லைன் புக்கிங் செஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு வந்து சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்தியா இருக்கும்னு நான் நம்புறேன். கட்டாயமா ஒவ்வொரு வீட்லயும் வந்து இந்த வரம் தரும் வாராகியுடைய நாணய விளக்கு எரியணுன்றது தான் என்னுடைய ஆசையும். அது என் தங்க பிள்ளைகள் ரொம்ப நாளா காத்திருந்து என்கிட்ட கேட்டிருந்த ஒரு பரிகாரமும். இதை நான் கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளைகளா.
பிள்ளைகளா, இந்த நாணயம் தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னு சொல்லி நானே பூஜை அறையில் உக்காஞ்சி நானே வந்து உங்களுக்கு எப்படி வழிபாடு செய்கிறதுன்னு சொல்லி கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு காரியத்தையுமே வந்து செய்யும் பொழுது ஆத்மார்த்தமாக செய்யும் பொழுது தான் அதில் அற்புதமும் அதிசயமும் நடக்கும். அதே போல தான் நீங்கள் இந்த விஷயத்த ஆத்மார்த்தமாக செஞ்சு அன்போடு செஞ்சீங்க. கடவுளுக்கு ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது எப்பொழுதுமே ஆத்மார்த்தமாக செஞ்சால் அதனுடைய வேண்டுதல் வந்து அற்புதமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாழை இலையை எடுத்துக்குங்க. தலை வாழை இலை தான் இருக்கணும். அந்த தலை வாழை இலையில பச்சரிசி போட்டுங்க. பச்சரிசி போட்ட பிறகு மஞ்சள் குங்குமம் நாணய விளக்குக்கு வைக்கணும். அது எப்படின்னா, ஆத்மார்த்தமா ஓம் வரம் தரும் வாராகியே நமக அப்படின்னு சொல்லி அந்த மஞ்சள் குங்குமத்தை வைக்கணும். ஒரு மஞ்சள் வைக்கும் பொழுது எந்த ஒரு காரியமும் வந்து மங்களகரமா தொடங்கும். அது உங்களுக்கு மங்களகரமான வெற்றியும் கொடுக்கும். சரிங்களா தங்க பிள்ளைகளா? அதே போல ஏன் நம்ம வாழை இலை போடுறோம், பச்சரிசி போடுறோம் அப்படின்னா, அம்பாளுக்கு பச்சரிசியில ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது அதன் வந்து பலன் வந்து அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பச்சரிசியில நம்ம அம்பாளுடைய அந்த நாணய விளக்கை நம்ம உட்கார வைக்கிறோம். எப்படி உட்கார வைக்கணும் அப்படின்னா, உங்க வேண்டுதல் சொல்லி அந்த அம்பாளுடைய நாணய விளக்கை அந்த வாழலை மேல பச்சரிசியில உட்கார வைக்கணும். உட்கார வச்ச பிறகு எந்த ஒரு விஷயமும் வந்து எந்த ஒரு பூஜையும் வந்து புஷ்பம் இல்லாம வந்து அது வந்து மங்களகரமா இருக்காது. அதனால உங்களுக்கு உங்க வீட்டுல இருக்கிற பூவை மலர்களால வந்து அந்த விளக்கை வந்து அலங்காரம் செய்யுங்க. அலங்காரம் செய்யும் பொழுது அம்பாளை நினச்சிக்கிட்டே செய்யுங்க. அந்த விஷயம் எல்லாமே வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். அலங்காரம் செய்த பிறகு சில பேர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நெய்யோ அல்லது விளக்கு எண்ணெயோ தீப எண்ணெயோ எந்த ஒரு எண்ணெயாக இருந்தாலும் அதை வந்து ஓம் வரம் தரும் வாராகியே நமக ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக அப்படின்னு 3 முறை சொல்லலாம், 9 முறை சொல்லலாம். அதன் பிறகு கண்டிப்பாக கொரியர் பாக்ஸில் வந்து உங்களுக்கு பச்சை திரி கட்டாயமாக நான் கொடுத்துருப்பேன். ஏன் இந்த பச்சை திரி போடணும் அப்படின்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியின் அறிகுறி வந்து பச்சை நிறம். அதனால் அந்த பச்சை நிற தீபம் ஏற்றும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் வந்து பட்டுன்னு நடக்கும். அதனால தான் பச்சை நிற விஷயத்தை வந்து அந்த திரியை நான் கொடுத்துருக்கேன். தீபம் வந்து ஆத்மார்த்தமாக உங்கள் வேண்டுதலை நினச்சிட்டு தீபம் ஏற்றிய பிறகு அதுக்கப்புறம் தூபத்தை ஏற்றுங்க. ஊதுபத்தி ஏற்றும் பொழுது கூட அம்பாளை நினச்சிட்டு ஏற்றுங்க. அந்த பூஜை செய்யும் பொழுது சலசலப்போ அல்லது வந்து பேசிக்கிட்டோ அல்லது வேற ஏதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு விஷயத்தின் மேலே கவனம் செலுத்தி நீங்கள் செய்யாதீங்க. இப்போ வீடியோ கூட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் எப்படி செய்கிறேன்னு பார்த்துட்ட பிறகு கூட நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். சரிங்களா? கவனம் வந்து முழுமையாக அந்த தீபத்தின் மேலேயும் அந்த பூஜையின் மேலேயும் தான் இருக்கணுமே தவிர வேற எது மேலேயுமே வந்து கவனத்தை செலுத்தாதீங்க. உங்கள் வேண்டுதலை ஆத்மார்த்தமாக இந்த விளக்கி ஏற்றிய பிறகு கற்பூரம் வந்து நீங்கள் ஏற்றணும். கற்பூரம் வந்து உங்கள் வேண்டுதல் சொல்லி கையில் அந்த ஆரத்தியை காமிங்க. அப்பொழுது கூட ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக அப்படின்னு அம்பாளை உருகி உருகி அந்த தீபமாக இருக்கட்டும் அல்லது தூபமாக இருக்கட்டும் அல்லது கற்பூர ஆரத்தியாக இருக்கட்டும் நீங்கள் ஏற்றிய பிறகு ஒரு நீர் வந்து விடுங்க. ஏன் அப்படின்னா அதுதான் சமர்ப்பணம். ஒரு பிரசாதம் கொடுக்கறதா இருந்தாலும் கடவுளுக்கு அதை நெய்வேத்தியம் பண்ணுறதாக இருந்தாலும் நீர் விட்டு சமர்ப்பணம் பொழுது அது கடவுளுக்கே போகுது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு இல்லத்துலையும் இந்த தீபம் எரியணும். நீங்கள் கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, உறவு பிரச்சனை, இருளில் ஒவ்வொரு தங்க பிள்ளைகளும் மூழ்கி இருக்கீங்க. இந்த ஒளியால அனைத்து இருள்களிலும் இருந்து நீங்கள் விடுபட செய்யணும். அதற்காக இந்த சிறு முயற்சியை என் தங்க பிள்ளைகளுக்காக நான் எடுத்திருக்கேன். அது மிகப்பெரிய பலன் வந்து நம்ம அம்பாள் உங்கள் இல்லத்துல ஒளியில பல அற்புதங்கள் செஞ்சு பல விஷயங்கள் செய்ய போறாங்க. சந்தோஷமா செய்யுங்க. சந்தோஷம் தங்க பிள்ளைகளா.
அதிரும் சலங்கை கட்டி மிரட்டும் சூளம் கொண்டு ஆவேசமா ஆத்த வருவாளே. கெடுதல் அருகில் வந்தா துரத்தி விரட்டிடுவா, முன்னின்று காப்பாத்த வருவாளே. கண் கொண்டு தாயவள பார்த்தா நம் உள்ளத்தில் என்றும் குடியிருப்பா. உண்மைக்கும் நேர்மைக்கும் சுக வாழ்க்கை நம்ம வரம் தரும் வாராகி கொடுத்திருப்பா. வரம் தரும் வாராகி அம்மாவை தினம் போற்றி பாடுங்கம்மா. நம்ம நிலைமைய புரிஞ்சவ வாராகி அவ புகழ கேளுங்கம்மா. வரம் தரும் வாராகி அம்மாவை தினம் போற்றி பாடுங்கம்மா.
நம்ம நிலைமைய புரிஞ்சவ வாராகி அவ புகழ கேளுங்கம்மா. அம்மா சொல்லும் அருள் வாக்கு தெய்வ வாக்கம்மா, நாங்க நினைச்சபடி வாழ வேண்டும் ஆசி கொடுங்கம்மா. அம்மா வரம் தரும் வாராகி நாங்க கேட்டதை கொடுப்பாளே, அருமருந்தானவளே எங்கள் ஆத்தா வாராளே. அதிரும் சலங்கை கட்டி மிரட்டும் சூலம் கொண்டு ஆவேசமா ஆத்தா வருவாளே. கெடுதல் அருகில் வந்தா துரத்தி விரட்டிடுவா, முன்னின்று காப்பாத்த வருவாளே. கண் கொண்டு தாயவள பார்த்தா நம் உள்ளத்தில் என்றும் குடியிருப்பா. உண்மைக்கும் நேர்மைக்கும் சுக வாழ்க்கை நம்ம வரம் தரும் வாராகி கொடுத்திருப்பா. வரம் தரும் வாராகி அம்மாவை தினம் போற்றி பாடுங்கம்மா. நம்ம நிலைமைய புரிஞ்சவ வாராகி அவ புகழ கேளுங்கம்மா. வரம் தரும் வாராகி அம்மாவை தினம் போற்றி பாடுங்கம்மா. நம்ம நிலைமைய புரிஞ்சவ வாராகி அவ புகழ கேளுங்கம்மா. அம்மா சொல்லும் அருள் வாக்கு தெய்வ வாக்கம்மா, நாங்க நினைச்சபடி வாழ வேண்டும் ஆசி கொடுங்கம்மா. அம்மா வரம் தரும் வாராகி நாங்க கேட்டதை கொடுப்பாளே, அருமருந்தானவளே எங்கள் ஆத்தா வாராளே.